ஐயோ அம்மா, வெளிய பயங்கரமா மழை பெய்யுது.
ஆ?
ஐயோ ஐயோ, நம்ம வீட்டுல யாரும் பாம்பு போட்டாங்கம்மா.
ஏய், வெளியே இடியும் மின்னலுமா மழை பெய்யுது, வீட்டுக்குள்ள பாம்பு போட்டாங்களா? வாய் மூடி தூங்குங்கடா.
அம்மா, நான் போய் தம்பிங்களோட படுக்கிறேன்.
ஆ ஆ, போய் படு.
தம்பி தூங்குப்பா, தூங்கு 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 தூங்குடா செல்லம், தூங்கு தூங்கு தூங்கு.
அக்கா எனக்கு தூக்கம் வரல, எனக்கு அதான் கதை சொல்லு.
டேய், உனக்கு கண்ணு தெரியல, உன் தம்பி அழுதுட்டு இருக்கான், என்கிட்ட வந்து இப்ப கதை சொல்லுன்ற. பேசாம படுத்து தூங்குடா, தூங்குடா தம்பி, தூங்கு தூங்கு தூங்கு.
தம்பி, நான் சொல்றேன் உனக்கு கதை.
ஆ சரி நான் சொல்லு.
தம்பி, அந்த கதை சரியான ஜோக்கு கதை. அந்த ஜோக்கு சொல்ல சொல்ல எனக்கு சிரிப்பா வருது. சரியான ஜோக்கு தெரியுமா? ஐயோ, சிரிச்சு சிரிச்சு வயிறெல்லாம் வலிக்குது.
ஹேய், வாய் மூடுங்க. நைட்டெல்லாம் தூங்காம கக்க கக்க கக்கன்னு சிரிச்சுக்கின்னு தூங்காம இருக்கிறது, அப்புறம் காலையில பத்து மணி வரைக்கும் தூங்குறது. வாய் மூடி தூங்குங்க.
தம்பி வாடா, நம்ம திருட போலீஸ் சொல்லலாம்.
ஆ வாடா விளையாடலாம்.
தம்பி, நீ திருடா, நான் போலீஸ், சரியா?
ஆ இல்லண்ணா நான் தான் போலீஸ்.
தம்பி, நீ திருடனாரு, நான் போலீஸா இருக்கிறேன்.
இல்லண்ணா நீ திருடனா இரு, நான் போலீஸா இருக்கேன்.
சரி சரி, நீயே போலீஸாரு, நீ கண்ண மூடு, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
ஆ சரி சரி. One two three six seven eight nine twelve thirteen fourteen fifteen sixteen twenty twenty one twenty two.
எங்க ஒளியலாம், எங்க ஒளியலாம்? ம், சோஃபா கடியில போய் ஒளிஞ்சுக்கலாம்.
Jude வரலாமா?
ஆ வரலாம்.
ஆ இதோ வரேன். எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான் அவன்? ஆ சோஃபா கடியில பாப்போம்.
கண்டுபிடிச்சிட்டாடா, கண்டுபிடிச்சிட்டோம்.
ஏய் ஏய், உங்க ரெண்டு பேருக்கு நான் பைத்தியமா பிடிச்சிருக்கு. நைட்டு பன்னெண்டாவது பேய் மாதிரி சுத்தி விளையாடுங்க. கிட்ட வா, கிட்ட வா, நீ வா, நீ வா.
ஐயோ அடிச்சிட்டாங்க. அக்கா, அம்மா என்ன அடிச்சிட்டாங்க அக்கா.
அம்மா, ஏம்மா தம்பிங்களை போட்டு அடிச்சீங்க? உங்களுக்கு என்ன பைத்தியமா புடிச்சு போயிருக்கு?
ஏய், உன் தம்பிங்களுக்கு நான் பைத்தியமா பிடிச்சிருக்குது. நைட்ல தூங்காம இங்க வந்து விளையாடிட்டு இருக்கானுங்க. ஒழுங்கா போய் தூங்க சொல்லு. இந்த ராத்திரில யார் வந்து கதவு தட்டுறது? அதான் வாங்கண்ணே.
உங்க வீட்டுல இருந்து பயங்கரமான சத்தம் வந்தது, அதான் வந்தேன்.
அண்ணே, இந்த ரெண்டு பசங்க நைட்டெல்லாம் தூங்காம ஒரே தொல்லை குடுக்குறாங்க.
ம்?
அங்கேயே என்ன நிக்கிறீங்க? வந்து உட்காருங்க, வாங்க.
ஆ இதோ வரேன் பாப்பா. சாம் கண்ணா, எதுக்கு உங்க அம்மாக்கு நீ இவ்வளவு தொல்லை கொடுக்குற? ஆண்டி
அங்கிள், உங்களுக்கு என்ன சின்ன பையன் நினைப்பா? என்ன பார்த்தா ஆண்டின்றீங்க?
வர்றா ஆண்டின்னு சொன்னா எப்படி கோவம் வருது ஆண்டிக்கு? ஆண்டி, பசங்களுக்கு நீங்களாவது சொல்லி கொடுக்க மாட்டீங்க?
நான் ஆண்டியா? என்ன அங்கிள், பாக்குறதுக்கு வயசான ஒரு மாதிரி ஆயிட்டு என்ன பார்த்தா ஆண்டின்றீங்க? என்ன இப்படி கூப்பிடுறதுக்கு உங்களுக்கு வாய் கூசல?
ஆண்டி, உங்களுக்கே இவ்வளவு கோபம் வந்தா உங்க தம்பிங்க எப்படி இருப்பாங்க? உங்களை மாதிரி தான் இருப்பாங்க. முதல்ல நீங்க ஒழுங்கா இருங்க, அப்ப உங்க தம்பிங்க கரெக்டா இருப்பானுங்க.
ம்
இங்க பாருங்க, என் புள்ள நான் சொல்ற பேச்சு தான் கேட்கும், என் பேச்சே மீறாது, நான் என்ன சொன்னாலும் செய்யும். புள்ளன்னா இப்படி இருக்கணும். கண்ணா சிரிச்சு காட்டு. கண்ணா இப்ப அழுது காட்டுப்பா. கண்ணா எழுந்துரு.
ம்
கண்ணா உட்காரு. கண்ணா போய் படுத்துக்கப்பா.
ம்
அங்க பாத்தியா, அவங்க அப்பா தூங்கணும்னா தூங்கிடுச்சு. எவ்வளவு அருமையான பிள்ளை. நீங்களும் இருக்கிறீங்களே, பிசாசுங்க, பேய்ங்க, பைத்தியக்கார பசங்க.
பாத்தீங்களா, என் புள்ள தங்கமான புள்ள, நான் என்ன சொன்னாலும் செய்யும்.
அங்கிள், உங்க பையன் என்னென்ன பண்ணானோ அதையும் நானும் பண்றேன் பாருங்க.
எங்க உங்க பையன் ரொம்ப மோசமான பையன் போல இருக்க.
ஏய், நீ என்னடா என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்க?
ஏய், நீ என்னடா என்ன மாதிரியே பண்ணிட்டு இருக்க?
ஏய், வாய் மூடுறா.
ஏய், நீ வாய் மூடுறா.
ஏய், என்ன நீ என்ன மாதிரியே சொல்றியா?
ஏய், என்ன நீ என்ன மாதிரியே சொல்றியா?
அச்சி, வாய் மூடு.
ஏய், சீ, வாய் மூடு.
ஏய், நீ என்ன என்ன மாதிரியே சொல்ல பாக்குறியா?
ஏய், நீ என்ன என்ன மாதிரியே சொல்ல பாக்குறியா?
நான் என்ன சொல்றேனோ அதே தான் நீயும் சொல்ற.
நான் என்ன சொல்றேனோ அதே தான் நீ சொல்ற.
ஆன்ட்டி, இங்க பாருங்க, உங்க பையன் நான் என்ன சொல்றேனோ அதே தான் அவனும் சொல்றான்.
ஆன்ட்டி, இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேனோ அதே தான் உங்க பையனும் சொல்றான்.
ஓஹோ, அப்படியா? நான் ஒரு நாய்.
ஓஹோ, அப்படியா? நான் ஒரு நாய்.
ஓஹோ, அப்படியா? நான் ஒரு பூனை. Meow meow meow.
ஓஹோ, அப்படியா? நான் ஒரு பூனை.
Meow meow meow. ஹோ, நான் ஒரு முட்டாள்.
ஓ, நான் ஒரு முட்டாள்.
ஓ, நான் ரோட்ல பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரன்.
ஓ, நான் ரோட்ல பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரன்.
ம், இது எங்க ஃபாதர், என் டாடி, என் அப்பா, என் நைனா.
ம், இது என்னோட ஃபாதர், என்னோட டாடி, அப்பா, என் நைனா.
ஏய், இங்க வாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் வந்து உட்காந்துக்கிறாரு, அவரை பார்த்து அப்பான்ற அப்பான்ற அப்பான்ற. ஏய், அந்த ஆளை பார்த்து அப்பான்னா உங்க அப்பா என்னடா சொல்வ?
எங்க உங்க பையன் ரொம்ப மோசமான பையன் போல இருக்க.
அப்போ உன் புள்ள ரொம்ப புத்திசாலியா?
என் புள்ள ரொம்ப தங்கமான புள்ள.
போயா வெளிய, போ வெளிய போ.
ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? அன்பா சொல்லுங்க, அமைதியா சொல்லுங்க.
ஆமா ஆமா, அப்படியே நைஸா பேசு. என் புள்ள உன்னை பார்த்து அப்பான்னுமா? ஓடி போயிடு, அப்படியே ஓடி போயிடு.
ஆ போறேன் ஆண்டி, போயிட்டு வரேன். Aunty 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 aunty
Aunty aunty aunty aunty, என்ன ஆண்டி?
ah aunty aunty
ஏய், நான் ஒழுங்கா சொல்றேன், என்ன ஆண்டின்னு கூப்பிடாத.
aunty aunty aunty.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால்.